கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூன் எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள வார பலன்களை தான் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமான நல்ல பலன்கள் நிறைய காத்துன்னு இருக்கு. ஏன்னா புதன் தன்னுடைய ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய வீடான மிதுனத்துக்கு செல்கிறார். அந்த குருவுடன் இணைகிறார். குரு புதன் பொதுவாக பகை கிரகங்கள் அப்படின்னு சொன்னாலும் அது பெருசாக நெகட்டிவ் பண்ணாது, பண்றது கிடையாது. நிறைய நல்லது தான் நடக்குது நான் பார்த்த வரைக்கும். ரெண்டாவது, இந்த வாரத்துல மிக முக்கியமாக கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு சொன்னா ஒம்பது மத்தியானத்துலேருந்து பதினொன்றாம் தேதி சாயந்தரம் வரைக்கும் மெயினாக கோயம்புத்தூர் கொங்கு மண்டலங்கள், மலை பிரதேசங்கள், அதிகமான நிலச்சரிவுகள், அதிகப்படியான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள், சம்டைம்ஸ் ஃபயர் ஏற்படுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது, கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பாகிஸ்தானும் தீப்பிடிக்கும், மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் பார்க்கக்கூடிய நிலைமைகள் இருக்கிறது. இந்த வாரத்தில் பொதுவாகவே ஒன்பதாம் தேதி மத்தியானத்திலிருந்து ஆல்மோஸ்ட் பதினோராம் தேதி வரையும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அல்லது பன்னிரெண்டு ரெகுலர் லக்னங்களுக்கும் பாதிப்புகள் இருக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கு. அதுல இன் ஜென்ரல் பொதுவாகவே மூன்று ராசிகளுக்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னா, அதுல முதல் கொஞ்சம் நெகட்டிவ் ஜோன் இருக்கக்கூடிய நிலைமைகள். முதல் ராசி லக்னம் விருச்சிகம், மெயினாக கடகம், மூன்றாவது மீனம். Second zone of bad things, அதாவது அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல ரிஷபம், அதுக்கப்புறம் கன்னி, அதுக்கப்புறம் மகரம். தேர்ட் செட் ஆஃப் ஒரு கொஞ்சம் பேட் ஜோன்ல இருக்கும் அப்படிங்கிற நிலைமையில கும்பம், துலாம், மிதுனம். Last set of bad zone, எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல மேஷம், சிம்மம், அதுக்கப்புறம் தனுசு. நம்ம டெய்லி பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள்னு சொல்லி கொடுத்துட்டுருக்கோம். ஸோ இந்த பலன்கள் கேட்குறீங்க நிறைய பேர். ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு twenty five to thirty thousand people are வாட்சிங் இன் எவ்ரி வீக்லி பலன். Thanks for every one. ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. மேலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எழுத்து, ஓவியம், படிப்பு சம்பந்தப்பட்ட, கணக்கு சம்பந்தப்பட்ட, தேர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப சாதகமாக இருக்கும். எல்லாரோட நட்பு பாராட்டக்கூடிய அம்சங்கள், திடீர் பணவரவு, நிறைய பேர் கோல்டு வாங்கக்கூடிய பிராப்தம், பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய பிராப்தம், பிரயாணங்களால் சந்தோஷம், வெற்றி. ஆனால் ஒன்பதாம் தேதி மத்தியானத்துலேருந்து பதினோராம் தேதி வரைக்கும் அடிவயிறு கழிவுகள் போகக்கூடிய ஸ்தானம், வீட்டில் அந்யோன்யம் கெடுவதுங்கிற மாதிரி சில விஷயங்கள் நெகட்டிவாக இருக்குது. மெயினாக ஹெல்த்து பார்த்துக்கணும். சில பேருக்கு மோஷன் ப்ராப்ளம், சில பேருக்கு ஆசன வாயில கட்டி சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சில பேருக்கு ஜுரம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனமாக போகணும். நிறைய செலவுகள் ஏற்படும் அந்த டேஸ் மட்டும். மற்றபடி பெருசாக நெகட்டிவ் ஒன்றும் கிடையாது, நல்லா இருக்கு. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனமா இருக்கணும். எண்பது பர்சன்ட் பிரச்சனை உங்களுக்கு முடிஞ்சது, இருபது பர்சன்ட் தான். மெயினாக ஹெல்த் பார்த்துக்கங்க. ஹெல்த்து தான் வெல்த். பொதுவாக சூரியன் வந்து சனி பார்வையில் மாற்றின்னு இருக்கிறதுங்கிறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. Just be taking care. ரெண்டாவது, ஒன்பதாம் தேதி மத்தியானத்துலேருந்து பதினோராம் தேதி சாயந்தரம் வரைக்கும் வீட்டில் நிறைய சண்டை சச்சரவுகள் ஏற்படும். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவருடைய ஹெல்த்தில் பிரச்சனைகள் கொடுக்கலாம், பாதிப்புகள் கொடுக்கலாம். தேவையில்லாமல் பழைய விஷயங்கள்லாம் ரகசியங்கள்லாம் பெருசாக கொடுத்து பிரச்சனை கொடுக்கக்கூடிய, வாக்குவாதம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்கணும். பார்ட்னர்ஷிப் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் ஓரியன்டேஷனில் கவனமாக இருக்கணும். பொதுவாகவே நம்ம பேசினாவே சில விஷயங்களை பிரச்சனை கொடுக்கும். எப்படின்னா ஒன்பதாம் தேதி மத்தியானத்துலேருந்து பதினோராம் தேதி சாயந்தரம் வரைக்கும், அதனால கவனமாக இருக்கணும். வயிறு உபாதைகள் ஒரு சில பேருக்கு ஏற்படும். பட் இன் ஜென்ரல் ஜாதகத்துல அவங்களுடைய தசாபதிகள் நல்லா இருக்கும் பொழுது பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஆனால் ரிஷபத்துக்கு நல்லா பணம் வரும், அருமையா காசு பணம். ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு புதன் ரெண்டும் கன்ஜங்ஷன்ல இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய யோகம், பெரிய பொறுப்பு, தாராளமான பணம், சொன்ன வார்த்தைக்கு மரியாதை, குழந்தைகளுடைய சந்தோஷம், ஆரவாரமான கொண்டாட்டம், மெயினா மூக்குத்தி வாங்குறது, காதுக்கு கம்மல் வாங்குறது, கழுத்துக்கு சம்மந்தப்பட்ட ஏதாவது விஷயம் வாங்குறதுங்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பட் வாழ்க்கை துணையோட ஹெல்த் பார்த்துக்கணும். ஒரு சில பேருக்கு வீட்டில் வாழ்க்கை துணைக்கு சின்ன சின்ன அடிபடுறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்கு, பார்த்துக்கணும். சந்தோஷங்கிறது எழுபத்தி அஞ்சு, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி இந்த மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு amazing time period, amazing time period. கால் பாதம் மட்டும் லைட்டாக பிரச்சனை வரும். பட் இன் ஜென்ரல் பார்க்கும் பொழுது சந்தோஷம், திருப்தி, லாபம், அறிவு, கூர்மை, புத்திசாலித்தனம், எழுத்து, ஓவியம், அதே மாதிரி கலைகள், கணக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பெருமிதம் கொள்ளக்கூடிய விஷயங்கள், மிகப்பெரிய சான்றோர்கள், சான்றிதழ் பெறக்கூடிய விஷயங்கள்னு மாறி மாறி நல்லது பண்ணும். அமேசிங்காக இருக்கு. வயிறு தான் ஒரே பிரச்சனை பண்ணும். கடன்னால தொல்லை, வீட்டில் சண்டை சச்சரவுகள், சில பேருக்கு ஹாஸ்பிட்டலைசேஷன், இதெல்லாம் நடக்கிற மாதிரி இருக்க, கவனமாக இருக்கணும். மெயினாக சித்தி அல்லது அத்தைக்கு உடல்நிலைகள் பாதிப்பு ஏற்படணும், நீங்கள் போயிட்டு வரணும், பார்த்துட்டு வரணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். சண்டை பயங்கரமாக இருக்கும். ஒன்பதாம் தேதி மத்தியானத்துலேருந்து பதினோராம் தேதி வரைக்கும் எதிர்ப்பு, பயங்கர எதிர்வினை ஆட்டுறது, சண்டை போடுறது. அந்த டேட்டில் கேஸ்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸோ டோட்டலாக நம்ம சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் மிதுனத்துக்கு எண்பது, பொருளாதார ஏற்றம் எழுபது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சண்டை போடாதீங்க, நல்லா இருப்பீங்க. குருவாயூர் கிருஷ்ணனுடைய ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணி மொபைல் வால்பேப்பராக வச்சுக்கணும்னா நல்லா இருப்பீங்க. இன்னும் குருவாயூர் கிருஷ்ணனை மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. கடக ராசி அந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்னால நிறைய பிரச்சனை, கால் முட்டினால பிரச்சனை. ஒரு சில பேருக்கு வீட்டில் அப்பாவுடைய ஹெல்த்தில் பிரச்சனை, இல்லை சித்தப்பாவுடைய ஹெல்த்தில் ரொம்ப பெரிய அளவுக்கு பாதிப்பு, இதெல்லாம் பார்ப்பீங்க. அதாவது ரேஸ்தானத்தில் போய் குரு புதன் உட்காந்துருக்கிறது குழந்தைகளுடைய படிப்புக்காக நிறைய செலவு, குழந்தைகளுக்காக செலவு, சம்டைம்ஸ் பிரயாணங்களுக்காக செலவு, இடமாற்றத்திற்காக செலவு, பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம், அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கிறது. பட் என்ன அட் the same டைம்னா குடும்பத்தை கெடுக்கிற மாதிரி தான் வார்த்தைகள் இருக்கு. செவ்வாய்க்கு எதுவும் சேர்ந்துனாவே குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபருக்கு, மெயினாக வாழ்க்கை துணைக்கு ஹெல்த் இஷ்யூ, மெயினாக ஹார்ட் சம்மந்தப்பட்டது, உடம்புல அக்னிஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது, அதனால பயங்கரமான அந்த ஹீட்டு தன்மை ஜாஸ்தி. சில பேருக்கு பல் எடுக்கிறது, இந்த மாதிரி வேற ஒரு விஷயம் நடக்கிறது, சதைகள்ல பிரச்சனை கொடுக்கறதுங்கிற மாதிரி இருக்கும்.
பட் அதுக்கும் மேலே என்ன, உங்களுடைய ஹெல்த் பார்த்துக்கணும். பஞ்சமஸ்தானத்திலேயே போய் இந்த மாதிரி கெடு கிரகங்களுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய ஹெல்த் ஒன்பதாம் தேதி மத்தியானத்துலேருந்து பதினோராம் தேதி வரைக்கும் மனசு அலப்பாயும், சுத்தமாக தெய்வ அனுகிரகம் இல்லையோன்னு தோணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெல்த்தில் மெயினாக ஜுரம் வரும். உங்கள் பசங்களோட ஹெல்த்துமே கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்குது, கவனமாக இருக்கணும். பட் குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கும்போது பெருசாக பாதிக்காது, தைரியமாக இருக்கலாம். அதுக்கும் மேலே நம்ம என்ன பிளான் பண்ணுறோமோ அதை தள்ளி போய் நடக்கும். சில விஷயங்கள் சண்டை சச்சரவு, வாக்கு வாக்குவாதங்களோட ஏற்படும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் பெருசாக சூப்பர் சந்தோஷம்னு சொல்கிற மாதிரி இல்லை, அதனால் கவனமாக இருங்க. சந்தோஷங்கிறது அறுபத்தி அஞ்சு, பொருளாதார ஏற்றம் எழுபத்தஞ்சு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செவ்வாய் கேது ராசி லக்னத்திலே வந்து உட்காந்துருக்குன்னா ஹெல்த் பார்த்துக்கணும், நரம்பு பார்த்துக்கணும், பிபி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு கம்மியாயிடும், டமான்னு விழுந்துடும் பிபி. நல்லதா இருக்கேன், திடீர்னு விட்டமின் குறைஞ்சிருச்சு சார் உடம்புல, திடீர்னு ரத்த கொதிப்பு வந்துருச்சு. சில பேருக்கு ஹார்ட்ல பிளாக்கு. வீட்டில் நான் போய் நாற்பத்தஞ்சு வயசு தாண்டவங்களா கொஞ்சம் பார்த்தோன்னா ஒன்றரை மாதம் சுத்தமாக சரியில்லைன்னு சொல்லியிருக்கேன். வேலையில கொடுத்த பணம் போய் லாக் ஆகுறது, நம்ம எதிர்பார்க்கறதோட பல விஷயங்கள் நமக்கு ஆப்போசிட்டாக நடக்கிறதுங்கிற மாதிரி இருக்கும். பட் என்னதான் சொன்னாலும் அதிர்ஷ்டம் கை கூட. ஏன்னா லாபஸ்தானத்துல போய் குரு புதன் உட்காந்துருக்கு. நண்பர்கள் மூலியமா பண வரவுகள், மூத்தவங்க மூலியமா பண வரவும், அக்கா மூலியமா பண வரவு, மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், பெரிய வெற்றி. இந்த மாதிரி மாறி மாறி நமக்கு நல்லது பண்ணுது. பட் என்ன இதுல விஷயம்னா, அம்மாவுடைய ஹெல்த்தில் கவனமா இருக்கணும். வீட்டுக்கு போனால் நிம்மதி இருக்காது. ஒன்பதாம் தேதி மத்தியானத்துலேருந்து பதினோராம் தேதி வரைக்கும் ஹார்ட்டு, செஸ்ட்டு, வீட்டுக்கு போனால் டிஸ்டர்பன்ஸு, நிம்மதி இல்லாத தன்மை, சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத ப்ரெஷர், நிறைய சிக்கல்கள். அலுவலகத்திலையும் கூட வேலை செய்யக்கூடியவங்க பிரச்சனை கொடுப்பாங்க. சொந்தக்காரங்க மூலியமா நிறைய பிரச்சனை. இதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு நாள் மட்டும் சரியில்லை, அதுக்கப்புறம் எல்லாமே சூப்பர். இன் ஜென்ரலே சொன்னோம்னா உங்களுக்கு ஒரு ஒன்றரை மாதம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கிடையாது, விட்டு கொடுத்து போங்க. மெயினாக செவ்வாய் கேது சேர்ந்துன்னா கொக்கே சுப்பிரமணியனை வழிபாடு செய்ய வேண்டும். சந்தோஷம்னு சொன்னா எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு. Which means தெய்வ அனுகிரகம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. அப்பாவுடைய உடல்நிலைகள்ல கவனமா இருக்கணும். ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். மூணாம் இடம்ங்கிறது உங்களுடைய கழுத்து, அதே மாதிரி தோள்பட்டை, கைகள். ஒன்பதாம் தேதி மத்தியானத்துலேருந்து பதினோராம் தேதி வரைக்கும் வண்டி வாகனங்கள்ல கவனமா போகணும். இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு மிகப்பெரிய உஷ்ணஜுரம் வரக்கு சான்ஸ் இருக்கு. சில பேருக்கு சின்னதாக அடிபடும்.
மெயினாக பேச்சுவார்த்தைகள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃபோனில் யார்கிட்டையும் சண்டை போடாமல் இருங்க. யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் டிவைசஸ் இதில் தான் பெருசாக பிரச்சனையாக இருக்க சான்ஸ் இருக்குது, கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கூட அக்கம் பக்கத்து வீட்டாருடன் முடிஞ்ச அளவுக்கு நட்பு பாராட்டுவது நல்லது. சண்டையாக இருக்க சான்ஸ் இருக்கு. பட் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு புதன் உங்களுக்கு புதிய வேலையை கொடுப்பார், தொழிலை கொடுப்பார், வியாபாரத்தை கொடுப்பார், அபிவிருத்தி செய்ய வைப்பார், அட்வைசரி ரோலை கொடுப்பார், படிப்புல பெரிய சக்சஸ் கொடுப்பார், நினைச்ச காரியங்களை ஜெயிக்க வைப்பார். மெயினா உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணனை பிடிச்சிருந்தா போறோம். தொழில், வேலை, அந்தஸ்து, உத்தியோக, வியாபாரம் பட்டை கலப்போம். தொண்டை, கை, தோள்பட்டைகள், இளைய சகோதரன் சகோதரிகள், மாமனாருடைய ஹெல்த், இதெல்லாம் தான் பார்த்துக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. சந்தோஷம்னு சொன்னா எழுபத்தஞ்சு, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லோவர் பேக் பெயின், அஷ்டமத்து வழி வேதனைகள், தேவையில்லாத சங்கடங்கள், சம்டைம்ஸ் நம்ம வீட்டில் பெரியவங்களே நமக்கு எதிராக இருக்கிற மாதிரி, பாஸுடைய ஒரு நல்ல உறவு இல்லாத மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் நமக்கு மோஷன் பாதிப்பு, வயிறு பாதிப்பு, கழிவுகள் போகக்கூடிய ஸ்தலத்துல சில பிரச்சனைகள் கொடுப்பது, இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்தாலும் லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல செவ்வாய்க்கேது போய் சேர்ந்திருக்குன்னா தயவு செய்து மூத்தவங்களை நம்பாதீங்க. மூத்த அண்ணன் தம்பிகளுடைய ஹெல்த்தில் பிரச்சனை கொடுக்கும். சில பேருக்கு கட்டி, சில பேருக்கு அறுவை சிகிச்சைகள், இதெல்லாம் நடக்கிற மாதிரி தான் ஆக்சுவலாகவே இருக்கு. கால் முட்டியில வந்து இந்த காயம் படுறது இதெல்லாம் இருக்கு, பார்த்துக்கணும். பணம் கொண்டு போய் எங்கேயும் லாக் பண்ணிடக்கூடாது, ரொம்ப கவனமா இருக்கணும். குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் தேதி மத்தியானத்துல இருந்து பதினாறாம் தேதி சாயந்தரம் வரைக்கும் சுத்தமா சரியில்லை, ரொம்ப கவனமா இருக்கணும். முகத்துல கண்ணு, மூக்கு, பல்லு, உதடுகள், தாடைகள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி குடும்பஸ்தானத்திலே பாதிப்பு கொடுக்கறதுனால குடும்பத்துல பயங்கர சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு பணம் கொண்டு போய் லாக் பண்ணலாம், நம்பி ஏமாறலாம். ஆனா என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு ஒண்ணும் நடக்காது. குரு பார்வை டைரக்டா இருக்கிறதுனால தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கு. அதே மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியா முடிக்க முடியும். பணத்தட்டுப்பாடுகள் இருந்தாலும் மேனேஜ் பண்ணிடலாம், பெருசா பாதிப்பு கிடையாது. ஆனா நண்பர்களை, வேறு மொழி பேசக்கூடிய நண்பர்களை மட்டும் தயவு செய்து நம்பாதீங்க. பெரிய தேவையில்லாத நட்பு நமக்கு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து கொடுத்துரும், கவனமா இருக்கணும். சந்தோஷம் அப்படின்னு சொன்னா எண்பது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒன்பதாம் தேதி மத்தியானத்துலேருந்து பதினோராம் தேதி வரைக்கும் தான் பிரச்சனை. அது விட்டு அஷ்டமத்துல குரு புதன் சேர்ந்திருக்கு. நரம்புகள், கழிவுகள் போகக்கூடிய பாதை, சிறுகுடல் பெருகுடல் சார்ந்த பாதிப்பு, எழுத்து, பேங்கிங் டிரான்சாக்ஷன், பொருளாதாரம், இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அட் the same time வேலையில பயங்கரமான குடைச்சல், பயங்கரமான டென்ஷன், சம்டைம்ஸ் இருக்கிற வேலையிலேயே பிரச்சனையான மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு. பெருசா நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய இடத்துல வேலையில சில பிரச்சனைகள், இல்லைன்னா கேஸ் மாதிரி ஆயிடுறதுங்கிற மாதிரிலாம் நடக்குது. பட் உங்க ஹெல்த் தான் மெயின். ஒன்பதாம் தேதி மத்தியானத்துல இருந்து பதினோராம் தேதி சாயந்தரம் வரைக்கும் ஹெல்த் பயங்கரமா படுத்தும். ஹீட்டு எல்லாமே நல்லா இருக்குன்னு நினச்சிருப்போம், திடீர்னு ஏதாவது சம்மந்தம் இல்லாமல் நடக்கும். ஸோ விருச்சிகத்துக்கு இன் ஜென்ரல் அவ்வளோவுக்கு இல்லை. மெயினாக குலதெய்வத்துக்கு பிரார்த்தனை பண்ணணும். குலதெய்வம் தான் ஒரே ஆப்ஷன். குலதெய்வம் தெரியலனா முருகனை பிடிச்சுங்க, சுவாமி மலை முருகனை வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. சந்தோஷம் அப்படின்னு சொன்னா எழுபத்தஞ்சு, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுவாமி மலை முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டில் ஃபர்ஸ்ட் அப்பாவுடைய ஹெல்த்து, பிரயாணங்கள்ல கவனம், பெரிய பெரிய வண்டி வாகனங்கள் இயக்கக்கூடிய நபர்கள் கவனமா இருக்கணும். செலவுகள் நிறைய நடக்கும். அதுக்கப்புறம் விரயஸ்தானத்திலே வந்து சந்திரன் உட்காந்து அது நேரடி பார்வையில வேற சரியா இல்லாம இருக்கிறதுனால ஒன்பதாம் தேதி மத்தியானத்துல இருந்து பதினோராம் தேதி வரைக்கும் பயங்கர ப்ரெஷரா இருக்கும். தூங்கவே முடியாது. நிறைய பேர் ஹாஸ்பிட்டலு, நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்டு, சில பேருக்கு பெட் ரிடன், சில பேருக்கு ட்ரிப்ஸ் போடுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். சம்டைம்ஸ் பணம் வந்தாலும் செலவாயிடும், கையில பணம் நிற்காது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. பட் என்னன்னா குருவும் புதனும் சேர்ந்து நேரடியாக அவங்க ராசி லக்னத்தை பார்க்கறதுனால ஒரு பெரிய வெற்றி, பொருளாதாரத்துல ஏற்றம், பலவிதமான நன்மைகள், அபாரமான தொழில், நியாயமா நின்று ஒரு விஷயத்தை ஜெயிக்கிறது, டிசிப்ளினா இருக்கிறது, வெற்றி கொடுக்கக்கூடிய அம்சம் அதிகமா இருக்கிறது, மிகப்பெரிய நம்பிக்கை. சிம்பிளா சொன்னா நம்ம என்ன பிளான் பண்ணுமோ அது நடக்கும். அந்த அளவுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். பட் அந்த ரெண்டு நாள் மட்டும் கவனமா இருந்தா போதும், வேற எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க எப்படி பிளான் பண்றீங்களோ அது அப்படியே நடக்கும். ஹெல்த் பார்த்துங்க, மெயின் விஷயம் ஹெல்த். வீட்டில் தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பா ஹெல்த் பிரச்சனை ஆகும், போய் பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமா இருக்கும். சத்யநாராயண சுவாமி வழிபாடு பண்ணுங்க. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எழுபத்தஞ்சு. மகர ராசி இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பா கிட்னி ஸ்டோன் பாதிப்பு கொடுக்கும். சில பேருக்கு இரண்யா, சில பேருக்கு அப்பெண்டிசைட்டிஸ் மாதிரி விஷயங்கள்ல பாதிப்பு கொடுக்கலாம். ஒரு சில பேருக்கு ரொம்ப முக்கியமா லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல கெட்ட கிரகங்களுடைய பார்வை ஒன்பதாம் தேதி மத்தியானத்துலேருந்து பதினோராம் தேதி வரைக்கும் இருக்கு. நட்புகள் மூலியமா பிரச்சனை, பொருளாதாரத்துல பிரச்சனைகள், தேவையில்லாத மனசங்கடங்கள், நண்பர்களால பாதிப்பு, நண்பர்கள் சம்பந்தப்பட்ட சமாச்சாரங்கள் நமக்கு எதிராக இருக்கிறது, பணம் கொடுத்து லாக்காகிறது நண்பர்களுக்கு, சில பேர் கால் முட்டியில சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுங்கிற மாதிரி இருக்கு. பட் என்னதான் இருந்தாலும் சின்ன சின்ன எதிர்ப்பு பகை இருந்தாலும் உட்காந்து பேசி முடியும். குரு புதன் சேரும் பொழுது அதுல என்னன்னா ஒரு சந்தோஷமான விஷயம், எந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கோ அதை உட்காந்து பேசி முச்சுக்கிற மாதிரி வரும், இழுக்காது போட்டு. அது ஒண்ணுதான் பெரிய அட்வான்டேஜ். ரெண்டாவது, மூணாம் இடத்துல சனி இருக்கறனால ஒரு விஷயத்தை ரொம்ப கீழே இறங்கி டீசெண்டா இறங்கி வேலை செஞ்சு ஜெயிக்கலாம். இது ஒரு சந்தோஷமான விஷயம். வயிறு, கழிவுகள் போகக்கூடிய பாதைகள், வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள், தீ சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னா அறுபது, பொருளாதார ஏற்றம் எழுபத்தஞ்சு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மருதமலை முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு பிரச்சனை, கணவனாக இருந்தால் மனைவிக்கு பாதிப்பு, மனைவியாக இருந்தால் கணவருக்கு ஹெல்த் இஷ்யூ, தீக்காயங்கள், வெட்டு காயங்கள், சிதைவு, ஏதாவது ஒரு சின்னதாக ஏதாவது சின்னதாக கட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். ஏன்னா பார்க்குறவங்கெல்லாம் ஏதாவது சம் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க, இல்லைன்னா சைக்கலாஜிக்கலாக வேற பிரச்சனை இருக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. மெயினாக வேறு மொழியை பேசக்கூடிய மனிதர்களை ரொம்ப பார்த்துக்கணும், கவனமாக பார்த்துக்கணும். இன்னொன்று, வீடு சம்பந்தப்பட்டது, நிலம் சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்டது, மூலப்பத்திரம் சார்ந்த விஷயங்கள், தாயாருடைய ஹெல்த், இதெல்லாம் கொஞ்சம் அக்கறையாக பார்த்துக்கணும். என்னதான் இருந்தாலும் குரு புதன் இரண்டுமே பஞ்சமஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைமைகள்ல அபாரமான ஏற்றம், மனசுக்கு சந்தோஷம், பாக்யஸ்தானத்துடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதுங்கிறது மிகப்பெரிய ஏற்றம். மனசு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும், திருப்தியை கொடுக்கும். எடுத்த காரியங்கள் எப்படியா நம்ம நம்ம ஜெயிச்சிடலாங்கிற ஒரு தன்னம்பிக்கை, பேரானந்தத்தை கொடுக்கும். பயங்கரமான ப்ரெஷர் தொழிலில் கிடைக்கும். ஒன்பதாம் தேதி மத்தியானத்துலேருந்து பதினோராம் தேதி வரைக்கும் பயங்கர ப்ரெஷராக இருக்கும். சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள், வேணும்னு வித்தண்டாவாதங்கள், எதுவுமே நம்ம கண்ட்ரோல் இல்லாத மாதிரி தான் இருக்கு. ஸோ மெயினாக ஒன்பதாம் தேதி மத்தியானத்துலேருந்து பதினோராம் தேதி வரைக்கும் வேலையில் இருக்கக்கூடிய ப்ரெஷரை கண்டுக்காதீங்க, மேனேஜ் பண்ணிங்க, முடிஞ்ச அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்கோட போங்க, நல்லா இருப்பீங்க. நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து உங்களுக்கு பதினோராம் தேதி மத்தியானத்துக்கு அப்புறம் தான் முடியும். அது வரைக்கும் ப்ரெஷராக தான் இருக்கும்.
கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி, இந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்திலே இறுதி பகுதி தான் ரொம்ப சந்தோஷம். பெரிய கெட்டிக்காரத்தனமா பல விஷயங்கள் நமக்கு சாதனை புரிய முடியும். வேலையில இடமாற்றம் கொடுக்கும், சின்ன பிரயாணம் இருக்கும், செலவு இருக்கும், நமக்கு சாதகமான பொ-, பொருளாதார ஏற்றம் இருக்கும், பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும் இந்த வாரத்தோட இறுதி பகுதி. ஒன்பதாம் தேதி மத்தியானத்துலேருந்து பதினோராம் தேதி வரைக்கும் கால் முட்டி பிரயாணங்கள், வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்து எல்லாம் கவனமாக பார்த்துக்கணும். மெயினாக எதை ரொம்ப நம்பி இருக்கோமோ அதில் தான் பிரச்சனை கொடுக்கும், அது பார்த்துக்கணும். ரெண்டாவது, கழுத்து, தொண்டை, தோள்பட்டை, ஸ்பாண்டிலைட்டிஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். வீட்டில் மாமனாருடைய ஹெல்த்ல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய நேரம். காசு பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது. கட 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 கடன் காசு பணம் வரும். நிறைய பேர் ஸ்கூல் ஆரம்பிக்கிறது, காலேஜ் ஆரம்பிக்கிறது, பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் கொடுக்கறதுங்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். But at the same time முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம பொறுத்து செய்யக்கூடிய விஷயங்கள் ஜெயிக்கும். நம்ம பொறுமையாக இருக்கணும், அவ்வளோதான். பெரிய சக்சஸ், அபாரமான மேன்மை, நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கட்டம். ஸோ எல்லாத்துலேயுமே பெரிய ஏற்றம், மிகப்பெரிய ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் எழுபத்தஞ்சு, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ப்ரெஷருக்குள்ளே போகாதீங்க. ஃபேமிலிக்குள்ளே விட்டு கொடுத்து போங்க, நல்லா இருப்பீங்க. மற்றபடி எடுத்த எல்லா காரியங்களும் ஜெயிக்கும், அபாரமான மேன்மை ஏற்படும். எல்லாருக்குமே எல்லா விதங்களிலும் நன்மைகள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோன் வந்த தாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.